OPS அணியோடு இணைவதற்கு முன்னோட்டமாக தினகரன் உள்ளிட்டோரை கட்சியை விட்டு ஒதுக்கி வைக்க உள்ளதாக அதிமுகவின் அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். இதை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தினகரன், தானே கட்சியில இருந்து ஒதுங்கி இருக்க முடிவு செஞ்சிருக்கேன், என்னால் கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்தவித பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கட்சியினுடைய செயல்பாடுகள்ல இருந்து தான் ஒதுங்கி இருந்தாலும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை விட்டு நான் ஒருபோதும் விலகப் போவதில்லை. துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி தனக்கு சசிகலாவால வழங்கப்பட்டது அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது போல ரெண்டு அணிகளும் சேரணும் அப்படின்ற முன்னேற்பாடுகளை என்கிட்ட ஏற்கனவே தெரிவிச்சிருந்தா நானே அவங்களோட இணைந்து அதற்கான வழிகளை பார்த்திருப்பேன். ஆனா அமைச்சர்கள் ஏதோ ஒரு நிர்பந்தத்தால தான் இப்படியான திடீர் முடிவுகளெல்லாம் எடுத்திருக்காங்க. அதனால இதுக்குன்னு எம்எல்ஏக்கள் இடையே போட்டி கூட்டம் நடத்தி அழுத்தம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தினகரன். இப்படி TTV Dinakaran ஒதுங்கியிருக்க இந்த நிலையில OPS அணியோட பேச்சுவார்த்தை நடத்த அமைச்சர் தங்கமணி, செல்லூர் ராஜு போன்றவர்கள் கொண்ட ஒரு டீமை அமைச்சிருக்காரு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியினர். இந்த நிலையில இந்த ரெண்டு பார்ட்டியும் இணைக்கிற விஷயம் குறித்து தன்னுடைய ஆதரவாளர்கள் கிட்ட இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்காரு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பார்ப்போம், இந்த ரெண்டு அணிகளினுடைய பிரதிநிதிகள் சந்திச்சு பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வருவாங்கன்னு தெரியுது. இதுக்குள்ள திடீர்னு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்திச்சிருக்காரு அமைச்சர் ஜெயக்குமார். ஆனா இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதா இன்னும் தெரிய வரல. இனி இன்னும் இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.